கிராமப்புறங்களில் சக்தி வாய்ந்த தெய்வமான பேச்சியம்மன் பற்றி உங்களுக்கு தெரியுமா? பேச்சியம்மன் என்ற பெயர் பேய் என்ற சொல்லிலிருந்து தோன்றியது. பேச்சி என்பவள் வனதேவதை, உக்ரதேவதை. மதுரையில் பேச்சியம்மன் கோயில் உண்டு. சூனியம் வைத்தவர்களை வனப்பேச்சியம்மன் கருவறுப்பாள். அழிக்க நினைப்பவர்களை அழித்து விடுவாள். பொதிகை மலையில் கொட்டுதளம் என்ற இடத்தில் வனப்பேச்சி அம்மன் கோவில் உள்ளது. அங்கு அணை கட்டப்பட்ட போது அவளை கீழே அடிவாரத்தில் கொண்டு வந்து கோவில் கட்டி வணங்கினர். மேல் அணையிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து சித்திரை மாத கடைசி செவ்வாய் அன்று இக்கோவிலில் அபிஷேக ஆராதனைகள் நடத்துவார்கள். இங்கு இசக்கி அம்மனும் சேர்ந்திருப்பது ஒரு புதுமையாகும். வனப்பேச்சி கோவிலின் பலாமரத்தடியில் நீலகண்ட பேச்சி எனப்படும் பேச்சியம்மன் நாகர் வடிவில் உள்ளாள். நீலகண்டம் என்பது விஷத்தை வைத்திருக்கும் பாம்பை குறிக்கின்றது. ஆதியில் மனித குலத்திற்கு நாகதெய்வமே முதல் குலதெய்வமாகும். தொல்தமிழ் தெய்வமான நீலகண்ட பேச்சி பாம்பு ரூபத்தில் வழிபடப்படுகின்றாள். இவள் தாய் என்பதால் பக்தைகளுக்கு சுகப்பிரசவம் அருள்வாள். கொடுங்கோலனாகிய வல்லாளன் என்ற ஒரு மன்னன் மனைவி கருவுற்றிருந்தாள். அவள் வயிற்றில் இருக்கும் குழந்தை தரையில் விழுந்தவுடன் அந்த நாடு அழிந்துவிடும் என்று ஒரு சாபம் இருந்தது. எனவே மன்னனின் மனைவி மகாராணி குழந்தை பிறக்க விடாமல் வயிற்றிலேயே இறந்து போக வேண்டும் என்று திட்டமிட்டாள். ஆனால் முறைப்படி அவளுக்கு பிரசவ வலி வந்தது. அவளுக்கு பிரசவம் பார்க்க யாரும் முன் வரவில்லை. ஒரு மூதாட்டி தானே வந்து ராணிக்கு பிரசவம் பார்த்து குழந்தை பூமியில் விழாதபடி கையில் ஏந்தி கொண்டாள். இதனால் அந்த நாடும் மன்னனும் அழிவிலிருந்து தப்பித்தனர். இந்த மூதாட்டி பெரிய ஆச்சியம்மன் ஆவார். அவள் தன்னை காளியின் அவதாரம் என்றாள். பேச்சியம்மனை காளிக்கு நிகராக உருண்டை கண்களும் நீண்ட நாக்கும் விரித்த சடையும் தலையில் அக்கினி கிரீடமும் வைத்து சிலை செய்துள்ளனர். திரிசூலம், கத்தி, வாள், பிள்ளை மண்டையோடு சாட்டை போன்ற ஆயுதங்களை இப்பேச்சி வைத்திருக்கிறாள். சில ஊர்களில் பேச்சியம்மனை வயதான மூதாட்டி உருவத்திலும் சிலை செய்து வணங்குகின்றனர். சுகப்பிரசவம், குழந்தை வளர்ச்சி, பேச்சுத்திறன் போன்றவற்றிற்கு பேச்சியம்மன் நம்பப்படுகிறார்.